அனைவருக்கும் வணக்கம். தன் தந்தையோட நண்பரான ராஜேந்திரனை அவருடைய மகன் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டான்னு தெரிஞ்ச நாளில் இருந்து தன்னுடைய தந்தையான மாரிமுத்துவையும் எப்படியாவது அதே முதியோர் இல்லத்தில் சேர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கெடுத்தாலும் தன் தந்தை கிட்ட மாரிமுத்துடைய மகன் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருந்தான். இன்னொரு புறம் மாரிமுத்துடைய மருமகளும் அதே நினைப்பில் இருந்ததால் தான் மாமனார்கிட்ட எதுக்கெடுத்தாலும் நிறைய வேலைகளை சொல்லிக்கிட்டே இருந்தா. என்னதான் மாமனார் எல்லா வேலைகளையும் செஞ்சாலும் அவரை கடு அளவு கூட மதிக்கிறதே இல்லை. இதனால் ஒரு கட்டத்தில் மாரிமுத்து வந்து வெறுத்து போய் நம்ம பேசாமல் முதியோர் இல்லத்துக்கே போயிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டார். அதனால் காலையில் எஞ்சதுமே தன்னுடைய உடைமைகள் எல்லாத்தையும் பையில் எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தார். சோகமான இதயத்தோட தன்னுடைய மனைவியுடைய புகைப்படத்தையும் அந்த பேக்கில் எடுத்து வச்சார். முதியோர் இல்லத்தில் வாழ விரும்புவதாக யோசித்து கொண்டே மாரிமுத்து தன் ஒரே அன்பு மகனை எண்ணி அழ ஆரம்பித்தார். ஆனால் அந்த நேரத்தில் கண்ணீருக்கு நேரமில்லை என்று பலமாக யோசித்து முடிவும் எடுத்தார். தன் மனைவியின் படத்தை கையில் வைத்துக்கொண்டு ருத்ரா ஆசிரமத்தில் வசிக்கும் தன் நண்பர் ஒருவருக்கு ஃபோன் செய்து தானும் இப்போது முதியோர் இல்லத்தில் வாழ விரும்புவதாக முழு மனதுடனும் சொன்னார். இதை கேட்டதுமே அவருடைய நண்பரான ராஜேந்திரன் ஒன்றும் கேட்க வார்த்தைகள் இல்லாமல் வாயடைத்தும் போனார். மாரிமுத்து சண்டையை பார்த்து பார்த்து தினமும் அலுத்து விட்டேன், இன்னும் ஒரு மணி நேரத்திலேயே உன்னை வந்து அடைகிறேன் என்று ஃபோனில் சொல்லிவிட்டு வீட்டை விட்டு வெளியேற பையுடன் கிளம்பும்போது தன் மகன் மற்றும் மருமகளையும் பார்த்தார். அவர்கள் சமையல் அறையில் அமர்ந்திருந்தார்கள். அவர்கள் காலை உணவு சாப்பிட்டு கொண்டும் இருந்தனர். அவர்கள் எங்கு செல்கிறீர்கள் என்று கேட்கவும் இல்லை, இவரை நிறுத்தவும் முயற்சிக்கவும் இல்லை. மாரிமுத்து முதியோர் இல்லத்திற்கு வந்ததும் நிறைய புதிய நண்பர்களையும் அவர் பெற்றார். நாட்கள் செல்ல செல்ல மாரிமுத்து முதியோர் இல்லத்தில் மகிழ்ச்சியாகவும் வசதியாகவும் உணரவும் ஆரம்பித்தார். தினமும் காலையில் நாட்டு நடப்பு பற்றி பேசவும் உடற்பயிற்சி செய்யவும் ஆரம்பித்தார். அனைவரும் ஒன்றாக சாப்பிடுவார்கள். முதியோர் இல்லத்தின் அமைதியான சூழல் அவருக்கு மன நிம்மதியை தந்தது. அவர் தனது சொந்த வீட்டை விட முதியோர் இல்லத்தில் இருப்பதை தான் ரசித்தார். இருந்தாலும் இரவில் உறங்கும்போது தனிமையையும் உணர்ந்தார். அந்த நேரத்தில் மனைவியின் படத்தை எடுத்து வைத்து, ஒரே மகன் என்று என் இரத்தத்தை வியர்வையாக சிந்தி வளர்த்தேன் அல்லவா, ஆனால் இன்று எனக்கு ஆதரவளிக்கவில்லை அவன் என பேசிக்கொண்டு இருந்தார். மறுநாள் காலை மாரிமுத்து முதியோர் இல்லத்தின் வாசலில் நடந்து கொண்டிருந்த போது முதியோர் இல்லத்தில் ஒரு கார் வந்து நிற்க அங்கு இருக்கும் அனைவரது பார்வையும் அந்த காரின் மேல் விழுந்தது. இன்று மீண்டும் ஒரு துரதிருஷ்டமான முதியவர் இந்த முதியோர் இல்லத்திற்கு வந்துள்ளார் என்று நினைக்கவும் தொடங்கினார்கள். அவர் தனது குழந்தைகளை எவ்வளவு அக்கறையுடன் கஷ்டப்பட்டு படிக்க வைத்து வளர்த்திருக்க வேண்டும் எனவும் இன்று மீண்டும் அப்படி ஒருவர் இதில் நுழைகிறாரே என்று அனைவரும் வருத்தப்பட்டனர். ஆனால் காரிலிருந்து இறங்கியவரோ 65 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண். தலையில் இருந்த துப்பட்டா காரணமாக அந்த பெண்ணுடைய முகம் மாரிமுத்துவுக்கு சரியாக தெரியவில்லை. கையில் பையுடன் டாக்ஸியில் இருந்து சுமார் 30 வயது மதிக்கத்தக்க மற்றொரு பெண்ணும் கீழே இறங்கினாள். அந்த பெண் அந்த தாயாரிடம் பையை கொடுத்துவிட்டு அவளிடம் ஏதோ சொல்லவும் ஆரம்பித்தாள். உள்ளே நடந்து வரும்போது மாரிமுத்துவை அவள் சோகமாகவும் அழுது கொண்டே பார்த்தாள். மாரிமுத்துவிடமிருந்து தன்னுடைய முகத்தை மறைக்க முயன்ற அந்த பெண் பேசாமல் பெண்கள் பகுதிக்கும் சென்று விட்டாள்.
தன் நண்பனான ராஜேந்திரனும் உடன் இருந்தார். அவர் அந்த தாயாரை கண்டு மிகவும் வருத்தப்பட்டார். மாரிமுத்து முன்பு அவளிடம் பேசியிருப்பதாக உணர்ந்தார். ஆனால் அவர் யார் என்பதை அவரால் நினைவில் கொள்ள முடியவில்லை. சில நேரங்களில் அவர் அவளை பார்ப்பார். அவருடைய முகத்தின் பெரும் பகுதியை தன் துப்பட்டாவால் மூடியும் கொள்வார். ஆனால் ஒரு நாள் அவள் தோட்ட வேலை செய்யும் போது அவளுடைய துப்பட்டா கீழே விழுந்தது. மாரிமுத்து அந்த சமயத்தில் அவளுடைய முகத்தை பார்த்து மிகவும் அதிர்ச்சி அடைந்தார். என்ன சொல்வதென்று என்ன கேட்பதென்றும் அவருக்கு தெரியவில்லை. அப்பொழுது அவரது நண்பர் வந்து, நீங்கள் எங்கு போனீர்கள் என்றும் கேட்டார். காலை உணவு சாப்பிட மேஜையில் அனைவருமே அமர்ந்திருந்தனர். ஆனால் நீங்கள் அங்கு இல்லையே, அதான் உங்களை கூப்பிட வந்தேன் என்று, என்ன ஆச்சு என்றும் ஏதும் பிரச்சனையா எனவும் மீண்டும் மீண்டும் கேட்டார். அந்த சமயத்தில் தன்னுடைய கண்களை மூடி என்னாச்சு ஜானகிக்கு என மாரிமுத்து யோசித்து கொண்டு இருந்தார். ஜானகி இங்கே எப்படி வந்தாங்க? குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்ததாக தானே சொன்னாங்க. மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பதாக எப்போதுமே சொல்லுவாங்களே, பிறகு என்ன நடந்தது அவங்களுக்கு என யோசித்து கொண்டே அறைக்கும் சென்றார். மறுநாள் காலை உணவு சாப்பிடுவதற்காக போகிறார். 2 நாட்களுக்கு முன்பு முதியோர் இல்லத்திற்கு வந்த பெண் இன்று உணவு சாப்பிட வரவில்லையே என்று மாரிமுத்து பக்கத்தில் உள்ள ஒருவரிடம் கேட்க, அந்த அம்மா மிகவும் வருத்தமாக உள்ளதால் சாப்பிட மறுத்துவிட்டதாகவும் கூறினான். அவள் ஏன் வருத்தப்பட வேண்டும்? அவளுடைய பிள்ளைகள் இவளுக்கு செய்தது யாரும் எதிரிக்கு கூட செய்யக்கூடாது எனவும் மாரிமுத்து எண்ணினார். அவள் காலையிலிருந்து தன் அறையில் அமர்ந்து அழுது கொண்டும் இருந்தாள். அவளது கவனத்தை திசை திருப்ப அவளுக்கு தோட்ட வேலை கொடுக்கப்பட்டது என்றும் சொன்னார்கள். இதையெல்லாம் கேட்ட மாரிமுத்துவின் மனம் கலங்கியது. ஜானகிக்கு என்ன ஆயிற்று என்று தெரிந்து கொள்ள சிறிது நேரம் கழித்து அருகில் இருக்கும் ஜானகியின் அறைக்கும் சென்றார். அவள் மாரிமுத்துவையும் பார்த்தாள். அவர் முன் நின்று ஜானகி கொஞ்சம் கவலைப்பட்டாள். அப்போது மாரிமுத்து சொன்னார், நீ என்னை அடையாளம் கண்டுகொண்டாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் நீ எப்படி இந்த நிலைக்கு வந்தாய் என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஜானகி எதுவும் சொல்லவில்லை. ஆனால் அவளுடைய கண்களிலிருந்து அப்போது கண்ணீர் தார தாரையாக கொட்டியது. காலத்தின் வயதான பெண்கள் பழைய பொருட்களைப் போல தூக்கி எறிந்து விடுவது ஏன் என்று சத்தமாக உலகத்துக்கே கேட்பது போல மாரிமுத்துவும் கத்தினார். மாரிமுத்து அன்று இரவு வாசலில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது கால் தவறி கீழே விழவும் பார்த்தார். அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள அருகில் இருந்த ஒரு மரத்தையும் பிடித்து கொண்டார். அங்கிருந்தவர்கள் இவரை தூக்கி பெஞ்சில் அமர வைத்து, ஏதேனும் காயப்பட்டிருந்தால் சொல்லுங்கள், உடனே மருந்து போட்டு விடுகிறோம் என்று சொல்ல, இல்லை இல்லை, பெரிய காயம் எதுவும் இல்லை என்றும் மாரிமுத்து கூறிவிட்டார். ஓய்வு எடுங்கள் என்று சொல்லிவிட்டனர். அப்போது இவருக்கு அந்த சமயத்தில் பழைய ஞாபகம் நினைவுக்கு வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு குளியலறையில் இருந்தபோது நடந்த சம்பவம் அவருக்கு நினைவுக்கு வர, குளியலறையில் தவறி விழுந்து காலில் பலத்த காயம் ஏற்பட்டது. அப்போது அவருடைய மகன் மருமகள் காயத்தை பார்த்த பிறகும் கூட பெரிதும் பெரிதும் கண்டு கொள்ளாமல் அவரவர் வேலைகளை தொடர்ந்தனர். அவரது மகனோ, உங்களால் ஏன் வேலை செய்ய முடியவில்லை என்று எனக்கு புரியவில்லை என்று கத்தியதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டும் இருந்தார் மாரிமுத்து. அப்போது அவரின் நண்பரான ராஜேந்திரன் வந்தார். அவர் மிகவும் மகிழ்ச்சியாக தெரிந்தார். இன்று ஏன் இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்று மாரிமுத்து ராஜேந்திரனிடமும் கேட்டார்.
இன்று என் மகனின் பிறந்த நாள், எனக்கு அழைப்பு வந்தது. இன்று அவனை நான் சந்திக்கப் போகிறேன். ஆனால் நீண்ட நாட்களுக்கு பிறகு இன்று அவனுடைய முகத்தை பார்க்க கிடைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் எனவும் கூறினார். ராஜேந்திரனின் இந்த பேச்சை கேட்டு மாரிமுத்து சற்று கவலை அடைந்து தன் நண்பரிடம், மகனே உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி விட்டான். இன்று உன்னை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டு ஒரு வருடத்தில் சில முறை மட்டுமே உன்னை சந்திக்க வருகிறான். அப்படிப்பட்ட மகனுக்காக நீ மகிழ்ச்சியாக இருக்கிறாயா என்று மாரிமுத்து ராஜேந்திரனிடமும் கேட்டார். அப்போது ராஜேந்திரனோ, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன், இது எனக்கு பெரிய விஷயம். ஆனால் அவர் பேச்சை காதில் வாங்காமல் மாரிமுத்து அவரிடம் கோபம் கொண்டும் இருந்தார். அவரது அறைக்கு சென்று உறங்கவும் அமர்ந்தார். இந்த கதை எனக்கு மட்டும்தானா அல்லது ஜானகிக்குமா என்று அவரை அவரே கேட்டார். இது மட்டும் இல்லாமல் முதியோர் இல்லத்தில் வசிக்கும் ஒவ்வொரு முதியோருக்கும் ஏதேனும் ஒரு கதை இருக்கிறது. எல்லோருடைய வாழ்க்கையிலும் எந்த காரணமுமின்றி முதியோர் இல்லத்துக்கு வருவதில்லை. மற்றவர்கள் தங்களுடைய வாழ்வை இங்கு கழிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். சிலர் காலத்திற்கு ஏற்ப தங்களை மாற்றிக்கொண்டு மகிழ்ச்சியாக இருக்கவும் முயல்கிறார்கள். சிலர் என்னை போல் எப்போதும் தங்கள் பிள்ளைகள், மகன், மருமகள், பேர குழந்தைகளை நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். கண்ணீர் அப்போது மாரிமுத்துக்கு வழிகிறது. மீண்டும் மீண்டும் என் வீட்டையும் குடும்பத்தையும் நினைவில் கொள்கிறேன். என் வீட்டிற்கு ஒரு இதயம் இருக்கிறது. ஆனால் அந்த வீட்டில் வசிக்கும் மகன் மற்றும் மருமகள் கொடுத்த காயங்களும் எனக்கு உள்ளன. சில நேரம் கவிதை எழுதவும் அவர் ஆரம்பித்தார். ஒரு நாள் கவிதை வடிவத்தை காகிதத்தில் எழுதி கொண்டிருந்த போது தன்னுடைய நிலையை சொல்லும்போது அவரது எண்ணங்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. அந்த நேரத்தில் முதியோர் இல்லத்தின் உரிமையாளர் அருகில் வந்து அவரை அழைத்தார். உங்கள் மகனும் மருமகளும் உங்களை சந்திக்க வந்திருக்கிறார்கள். உங்கள் பேரனும் அவருடன் வந்திருக்கிறான் எனவும் கூறினார். இதை கேட்ட மாரிமுத்து அதிர்ச்சி அடைந்தார். அவர் முகத்தில் வெறுப்புதான் தோன்றியது. இன்று என் மகனுக்கு என் ஞாபகம் வந்தது எப்படி என்று நினைத்து கொண்டு முதியோர் அலுவலகம் சென்றதும் அவனது 5 வயது பேரனான விக்கி அவனை அந்த மாரிமுத்துவை பார்த்தவுடனே தாத்தா தாத்தா என்று சொல்லவும் ஆரம்பித்தான். அவன் அவரை நோக்கி ஓடி வந்து அவர் கால்களையும் பற்றி கொண்டான். பேரனை பார்த்தவுடனேயே மாரிமுத்துவிற்கு கண்ணீர் பெருகியது. இதுவரை முதியோர் இல்லத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஆனால் பேரனை பார்த்தவுடன் உள்ளம் தளர்ந்து போனது. திடீரென மனதில் ஒரு எண்ணமும் வந்தது. தன்னுடைய முடிவில் உறுதியாக இருக்க வேண்டும் எனவும் இதை நினைத்து கொண்டே மகனை கோபமாக பார்த்து, என்ன செய்ய வந்திருக்கிறாய், இங்கிருந்து போ, யாரையும் சந்திக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை என்றும் கூறினார். நான் இங்கே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நான் என் வாழ்க்கையை அனுபவிக்கிறேன் என்றும் கூறினார். வேலை செய்யாமல் நிதானமாக பொழுதை கழிக்கிறேன் எனவும் கூறினார். என்னுடன் சிரிக்கவும் பேசவும் இங்கே நிறைய பேர் இருக்கிறார்கள் எனவும் கூறினார். இல்லப்பா, உண்மையிலேயே விஷயம் என்னவென்றால் இன்று விக்கியுடைய பிறந்தநாள். வீட்டில் விருந்துக்கு ஏற்பாடு செய்துள்ளோம், நீங்களும் வர வேண்டும் என்று அவருடைய மகன் கூறினான். மாரிமுத்து விக்கியை வாழ்த்தினார்.
நீங்கள் வந்தால் உங்கள் பேரனுக்கும் பிடிக்கும். அப்போது மாரிமுத்து, பார், நான் அந்த வீட்டை விட்டு வெளியேறிவிட்டேன். இப்போது நான் அங்கு வருவதற்கு விருப்பமில்லை என்றும் கூறினார். இந்த நேரத்தில் அவரது மகன் கூறுகிறார், அப்பா நீங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்ட்டிக்கு வராங்க, எல்லோரையும் நாங்கள் அழைச்சிருக்கேன். பக்கத்து வீட்டுக்காரங்க, உறவினர்கள் கூட வருவாங்க. எல்லோரும் வந்து உங்களை பற்றி கேட்டாங்கன்னா அப்புறம் நாங்கள் என்ன சொல்கிறது என்றும் கூறினான். ஓஹோ, இன்னைக்கு உன் மகனுடைய பிறந்தநாளுக்கு என்னை கூப்பிட நீ வரலை, உன் மானத்தை காப்பாற்றுறதுக்காக நீ வந்திருக்க. உறவினர்கள் எல்லாம் வந்தால் கேட்பார்களே, உன் அப்பா எங்கே என்று கேட்டால் என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அதான் என்ன நீ கூப்பிட வந்திருக்கியா? சரி போய்விடு, இப்போ நான் இங்கிருந்து எங்கு வரல என்றும் சொன்னார். நீங்கள் இவ்வளவு சுயநலவாதிகளாக விட்டீர்களா? தேவைப்படும் போது கூப்பிடுறதுக்கு வந்திருக்கீங்க. நான் எவ்வளவு கோபத்தோட இந்த முதியோர் இல்லத்திற்கு நான் வந்திருப்பேன். ஒரு முறை கூட நீங்கள் என்னை வந்து பார்க்க வரலை. நான் உயிருடன் இருக்கிறேன்னு கூட நீங்கள் நினைக்கல. இறந்துட்டேன்னு கூட ஒரு முறை வந்து பார்த்ததே இல்லை. ஒரு ஃபோன் செய்து கூட என்னை நலம் விசாரிக்க வேண்டிய அவசியமே உங்களுக்கு ஏற்படலை. நீங்கள் ஏன் வீட்டை விட்டு முதியோர் இல்லத்துக்கு போனீங்கன்னு கூட உங்களுக்கு கேட்க மனசு இல்லை. இன்றைக்கு ஒரு தேவை ஏற்பட்டவுடன் என்னை பார்க்க வந்திருக்கீங்க, என்னை அழைக்க வந்திருக்கீங்க. இனி நான் எங்கும் வரமாட்டேன், இதுதான் என்னுடைய வீடு, நீங்கள் கிளம்புங்க, நீங்கள் இங்கேருந்து போகலாம் என்று கூறிவிட்டார் என்று சொல்லிக்கொண்டே மாரிமுத்து தன் அறையை நோக்கி செல்லவும் ஆரம்பித்தார். இனி சம்மதிக்க மாட்டார் என்று தெரிந்ததால் மகனும் மருமகளும் திட்டம் தீட்டினர். அப்பொழுதுதான் உறவினர்களின் கேலிகளை கேட்பதை தவிர்க்க முடியும் என்று. எனவே அவர்கள் சோகமான முகத்துடன் தன் மகனான விக்கியுடன் தாத்தாவிடம் சென்று வீட்டிற்கு வருமாறு கெஞ்சினார்கள். இன்று உங்களுடைய பேரனின் பிறந்தநாள் என்றும் கூறினார்கள். இவ்வளவு கேட்டும் உங்கள் பேரனின் மகிழ்ச்சியில் சேர உங்களுக்கு மனமில்லையா? தாத்தாவின் உள்ளம் உருகவும் ஆரம்பித்தது. பிறகு விக்கி சொன்னான், வா தாத்தா, நம்ம ஜாலியாக இருப்போம் என்று பேரனும் கூப்பிட்டான். தாத்தாவால் பின்வாங்க முடியவில்லை. மகன் மருமகள் இருவரின் கெடுபிடிகளால் பேரனின் வற்புறுத்தலால் வரவும் சம்மதித்தார். அவர் வீட்டிற்கு செல்லவும் ஒப்புக்கொண்டார். பின்னர் கூறினார், ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை உள்ளது என்றார். நான் வீட்டுக்கு வருவேன். விக்கியின் பிறந்தநாள் முடிந்தவுடன் முதியோர் இல்லம் திரும்ப வேண்டும். நீங்கள் அனைவருமே என்னை மீண்டும் முதியோர் இல்லத்திற்கு வந்து இறக்கிவிட வேண்டும் என்றும் கூறினார். இதற்கு மகனும் மருமகளும் ஒப்புக்கொண்டார்கள். விக்கியின் பிறந்தநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. உறவினர்கள், நண்பர்கள் அனைவருமே அக்கம் பக்கத்தினர், மாரிமுத்துவின் பழைய நண்பர்களும் நீண்ட நாட்களுக்கு பிறகு இவரை சந்தித்தனர். ஆனால் மாரிமுத்துவோ யாரிடமும் எதுவும் பேசாமல் பார்ட்டி முழுவதும் சிரித்து மகிழ்ந்தார். சிரித்து கொண்டே மனதில் ஏதேதோ எண்ணங்கள் அவருக்கு ஓடிக்கொண்டிருந்தன. நாளை தங்கள் மகனுக்கும் மருமகளுக்கும் கொடுக்கப் போகும் சர்ப்ரைஸை நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள் என்று நினைத்து கொண்டிருந்தார் மாரிமுத்து. பார்ட்டி முடியும் போது இரவு வெகு நேரமாகிவிட்டது.
அதற்குள் மாரிமுத்து வீட்டிலேயே தங்கி தன் அறையில் உறங்கச் சென்றார். மனைவி சுதாவுடைய நினைவுகளில் தொலைந்தும் விட்டார். கண்களை மூடி நினைத்து கொண்டிருக்கிறார். இன்று பார்ட்டியில் ஒரு டம்ளர் தண்ணீர் குடிக்கக்கூட என்னை எழுந்திருக்க விடாமல் மருமகளை கொடுத்தாள். ஆனால் வீட்டில் இருக்கும்போது என்னை எல்லா வேலைகளையும் செய்ய வைப்பாள். காய்கறிகள் கொண்டு வருவது முதல் சுத்தம் செய்வது வரை சிறிய வேலைகளை கூட செய்து வைப்பாள். அந்த வேலையை செய்வதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் எல்லாவற்றையும் செய்த பிறகும் கூட எனக்கு இந்த வீட்டில் மரியாதை கிடைக்கவில்லை என்றாள். இது என்ன வாழ்க்கை என்று நினைத்து கொண்டே ஒரு வழியாக அப்படியே தூங்கியும் விட்டார். காலையில் எழுந்ததும் மகன் மருமகள் இருவருமே தயாராக நிற்பதை கண்டதுமே வெளியே வந்தவுடன் மருமகள் ரேகா, அப்பா ரெடியாகுங்க, உங்களை மீண்டும் முதியோர் இல்லத்தில் விட்டு விடுகிறேன் என்றும் சொன்னாள். முதியோர் இல்லம் போக மாட்டேன் என்று முடிவு செய்து விடுவார். விரைவில் அவரை முதியோர் இல்லத்தில் விட்டு விடுவது நல்லது என்ற எண்ணம் ரேகாவின் மனதில் அப்போது ஓடிக்கொண்டு இருந்தது. மாரிமுத்துவுக்கு ஆச்சரியமாக இருந்தது அவளை பார்க்க. தன் மகன் மருமகளின் எண்ணத்தை இதிலிருந்தே புரிந்து கொண்டார். அவரும் சீக்கிரமாக குளித்து தயாரானார். முதியோர் ஆசிரமத்திற்கு செல்ல காரில் உட்கார ஆரம்பித்தவுடன் மருமகள் ரேகாவின் முகத்தில் ஒரு திருப்தியான புன்னகை இருந்ததையும் மாரிமுத்து கண்டார். மகனே, இன்று உனக்கு நான் கொடுக்கும் சர்ப்ரைஸுக்கு பிறகு உன் பெயரை கூட நீ மறந்து விடுவாய் என்று தன் மனதிற்குள் நினைக்க ஆரம்பித்தார் மாரிமுத்து. மாரிமுத்து காரில் அமர்ந்து ஒரு கணம் தன்னுடைய வீட்டை பார்த்துவிட்டு மனம் அமைதி அடையும் இடத்தில் தங்குவதுதான் நல்லது எனவும் நினைத்து கொண்டார். இனி என் விருப்பப்படி சாப்பிட்டு, என் விருப்பப்படி வாழ்ந்து, என் விருப்பப்படி வேலை செய்வதுதான் நல்லது. நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் என்று நினைத்து கொண்டே போகலாம் என்றும் கூறினார். முதியோர் இல்லம் முன்பு கார் நின்றதுமே மாரிமுத்துவின் மகனும் மருமகளும் காரை விட்டு இறங்கி வெளியே நின்றனர். மாரிமுத்துவும் உள்ளே செல்ல தொடங்கினார். கொஞ்ச தூரம் சென்று நின்றுவிட்டு திரும்பி மகனையும் மருமகளையும் அழைத்தார். இருவரும் காரில் உட்கார போகையில் மாரிமுத்துவின் சத்தத்தை கேட்டு நின்றார்கள். மாரிமுத்து மீண்டும் திரும்பி திரும்பி நில்லுங்கள், நீங்கள் ஒருவரை சந்திக்க வேண்டும் என்றும் கூறினார். மகனும் மருமகளும் அவரை பின்தொடர்ந்தனர். மாரிமுத்து இல்லத்தின் வாசலை அடைந்ததும் மாரிமுத்து அதே வேலையை செய்யும் ஒருவரிடம் ஜானகியை அழைக்க சொன்னார். ஜானகி வெளியே வந்தவுடன் மாரிமுத்துவின் மகன் திகைத்து போகிறான். அவளை பார்த்ததுமே மருமகள் ரேகா வியந்து போனாள். அதிர்ச்சிக்கு எல்லையே இல்லை. ஓடி வந்து ஜானகியை கட்டி கொண்டு கதறி அழவும் ஆரம்பித்தாள் ரேகா. அம்மா, என்ன செய்கிறாய் இங்கே? எப்போது இங்கு வந்தாய்? என்னாச்சு சொல்லு. ஆனால் ஜானகியோ எந்த விதமான பதிலும் சொல்லவில்லை. நீங்கள் அண்ணன் மற்றும் அண்ணியுடன் நன்றாக வாழ்கிறீர்கள் என்று நான் நினைத்தேனே. நேற்று நான் அண்ணியிடம் பேசினேன். அவள் நீ முதியோர் இல்லத்தில் இருக்கிறாய் என்று என்னிடம் சொல்லவே இல்லையே. நேற்று உன்னிடம் பேச முடியவில்லை. அம்மா எங்கே என்று கேட்டுக்கொண்டிருந்தேன். அண்ணி நீ யாத்திரை போகிறாய், அதனால் உன்னிடம் பேச முடியாது என்று சொன்னாள். நானும் நீ யாத்திரையில் இருக்கிறாய் என்று நினைத்தேன். ஆனால் இப்படி ஒரு கொடுமைக்கார பெண் உன்னை முதியோர் இல்லத்தில் விட்டு சென்றிருக்கிறாள் என்பது எனக்கு தெரியாது. தன் மகளின் வார்த்தைகளை கேட்டு ஜானகி கதறி அழ ஆரம்பித்தாள். உன் அண்ணனும் அண்ணியும் உன்னிடம் பொய் சொன்னார்கள். ஒரு மாதத்திற்கு முன்பே அவள் என்னை முதியோர் இல்லத்தில் விட்டு விட்டாள். என் அம்மாவை எப்படி இங்கு விடலாம்? அவளுக்கு எவ்வளவு தைரியம் என்று கேட்டாள் ரேகா.
நீங்கள் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி இருக்கலாமே அம்மா என்றும் கேட்டாள். அதற்கு ஜானகியோ, நான் முதியோர் இல்லத்துக்கு வந்த நாளே உனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன். ஆனால் உன் மாமனார் இங்கே இருக்கிறாரே, இதுக்கு என்ன அர்த்தம் என்று ஜானகி கேட்டாள். உனக்கும் உன் அண்ணிக்கும் எந்த விதமான வித்தியாசமும் இல்லை. அப்புறம் எதுக்கு உன்னை கூப்பிட்டு உன் அண்ணன் அண்ணியின் அக்கிரமங்களை நான் சொல்லணும்? நீ என் மகளாக இருக்க உனக்கு தகுதியே இல்லை. அதனால் என்னை விட்டு விலகியே இரு. என் மகனும் மருமகளும் என்னை வீட்டை விட்டு துரத்தினார்கள் என்றால் என்னுடைய மகளும் அவளுடைய மாமனாரை தூக்கி எறிந்திருக்கிறாள். மொத்தத்தில் என் பிள்ளைகள் இருவருமே மதிப்பற்றவர்களாகவே மாறிவிட்டீர்கள். இப்போது என்னை உங்கள் அம்மா என்று கூட சொல்ல வெட்கமாக இருக்கிறது. ஒருத்தி தன் தாயை வீட்டை விட்டு துரத்தினால், இன்னொருத்தி மாமனாரை வீட்டை விட்டு துரத்திருக்கிறாள். அதற்கு ரேகாவோ, அம்மா என்னை மன்னித்து விடு என்றும் சொன்னாள். உன் தவறு மன்னிக்க தகுதியற்றது என்றாலும் மன்னிப்பு கேட்க வேண்டுமென்றால் என்னிடம் இல்லை, உங்கள் மாமனாரிடம் நீ கேளுங்கள். ரேகா தன் செயலால் வெட்கப்பட்டு மாமனாரான மாரிமுத்துவின் காலில் விழுந்து, அப்பா என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா என்றும் கெஞ்சினாள். அப்போது மாரிமுத்துவிடம் அவருடைய மகனும் மன்னிப்பு கேட்டான். இப்பொழுது இருவருமே வீட்டுக்கு வாருங்கள், எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், உங்களுக்கு சேவை செய்ய காத்திருக்கிறோம் என்றும் கூறினார்கள். மாரிமுத்து மற்றும் ஜானகி இருவருமே வீட்டிற்கு செல்ல மறுத்தார்கள். நாங்கள் யாருடனும் வாழ விரும்பவில்லை, நாங்கள் முதியோர் இல்லத்திலேயே மகிழ்ச்சியாக வாழ்கிறோம் என்று இருவரும் கூறினார்கள். அவர்களை சமாதானப்படுத்த முயற்சித்தனர். ஆனால் மாரிமுத்து மற்றும் ஜானகிக்கு ஒரே ஒரு பதில்தான் இருந்தது. ஒருமுறை ஏமாற்றப்பட்டு விட்டோம். இந்த வயதில் நம் குழந்தைகள் கொடுக்கும் துரோகங்களை மீண்டும் மீண்டும் தாங்கும் அளவுக்கு நம் உடலில் தெம்பு இல்லை என்று மாரிமுத்துவும் ஜானகியும் அவரவர் அறைக்கு சென்று விட்டனர். இவர்களும் திரும்பிச் சென்றனர். அவர்கள் வீட்டை அடைந்ததுமே தந்தையின் அறையில் கட்டிலில் ஒரு காகிதம் கிடப்பதையும் கண்டனர். மகன் பேப்பரை திறந்து பார்த்தபோது அவனது அப்பா ஒரு கவிதை எழுதி வைத்து சென்றிருந்தார். இறப்பதற்கு முன்பே மரணம் வருவதை யாராவது பார்த்திருக்கிறார்களா? ஆம், இன்று நான் பார்த்திருக்கின்றேன். மரணத்திற்கு முன்பே மரணம் வருகிறது. வாழ்க்கை அதன் கடைசி கட்டத்தில் இருக்கும்போது. ஆனால் உடலும் வேலை செய்யாது, சுவாசம் மட்டுமே வருகிறது. ஆம், மரணம் வருவதை நான் பார்த்திருக்கின்றேன். இறப்பதற்கு முன்பே தந்தை எழுதிய இந்த வார்த்தைகளை பார்த்த மகனுக்கு ஒரே நேரத்தில் பல அம்புகள் நெஞ்சில் குத்துவது போலவும், மறுபக்கம் ரேகாவும் இதேதான் உணர்ந்தாள். ரேகாவுக்கு அவருடைய அம்மாவின் நிலையைக் கண்டு அதிர்ச்சியை தாள முடியவில்லை. ஆனால் இன்று இருவருமே மனம் வருந்துவதை தவிர அவர்களுக்கு வேறு வழியும் இல்லை. முதியோர் இல்லத்தில் மாரிமுத்து மற்றும் ஜானகி இருவருமே கடவுளிடம் வேண்டிக் கொண்டார்கள், எங்களுடைய இந்த நிலைமை எங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்துவிடக்கூடாது என்று. முதியோர் இல்லத்திற்கு காசு, பணம், பொருள் எதை வேண்டுமானாலும் கொடுங்கள், ஆனால் பெற்றோர்களை தவிர. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.